வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். நெசவு தொழிலாளர்களுக்கு இருபது சதவிகித கூலி உயர்வு இந்த மாதம் முதல் அமல், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சாலையில் சென்ற மண்ணுளி பாம்பை மீட்ட போலீசார் இரண்டு மணி நேரம் வனத்துறை முன்பு காத்திருந்த அவலம். புதுவையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஒன்பது பேர் கைது, நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பணம், செல்போன் மற்றும் கார் பறிமுதல். வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் கோவில் கொடியேற்றம், ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். நெசவு தொழிலாளர்களுக்கு இருபது சதவிகித கூலி உயர்வு இந்த மாதம் முதல் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் பதினோராவது தேசிய கைத்தறி தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று பேசினார். அப்பொழுது அவர், கைத்தறி கடுமையான பாரம்பரிய தொழில் என்றும் நெசவு தொழில் குடும்பம் எப்படி இருந்தது, தற்போது எப்படி இருக்கிறது என்று எண்ணி பார்க்க வேண்டும் என்றார். புதுச்சேரி கைத்தறி நெசவாளர்கள் நல்ல நிலையில் இருந்தனர் என்றும், கதிர்காமம், லாஸ்பேட்டை, கருவடிக்குப்பம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நெசவு தொழில் செய்வோர் அதிகமாக இருந்ததாகவும், கைத்தறி பாவு பார்த்ததும் வாசமும் நினைவில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பல குடும்பங்களுக்கு இத்தொழில் வாழ்வு ஆதாரமாக இருந்தது என நினைவு கூர்ந்தார். உடுத்தவும் பயன்படுத்தவும் உடல் ஆரோக்கியத்திற்கும் கைத்தறி ஆடைகள் நல்லது என்று குறிப்பிட்ட அவர், இளையோர் கைத்தறி ஆடையை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியிலிருந்து கைத்தறி ஆடைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது மலேசியா, சிங்கப்பூருக்கு அனுப்பியதாகவும் அவர் நினைவு கூர்ந்தார். விவசாயத்திற்கு அடுத்து கைத்தறி தொழில்தான் புதுச்சேரியில் இருந்ததாகவும் இன்று பாதுகாக்கப்பட வேண்டிய தொழிலாக உள்ளது என்றும் அவர் வேதனை தெரிவித்தார். நூற்றி ஐம்பது குடும்பங்கள் தான் தற்போது உள்ளதாக கூறுவார்கள் என்றும் மற்றவர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். கைத்தறி தொழிலை வளர்க்க பிரதம நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் நெசவு செய்யும் தொழிலாளர்கள் நெசவு கூலியில் தற்போது பெற்று வரும் அகவிலைப்படியில் கூடுதலாக இருபது சதவிகிதம் உயர்த்தி ஆகஸ்ட் முதல் தரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சாலையில் சென்ற மண்ணுளி பாம்பை மீட்ட போலீசார் அதை வனத்துறையிடம் ஒப்படைக்க நீண்ட நேரம் காத்திருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் நீதிமன்ற வனத்துறை உள்ளது. இங்கு புதுச்சேரியில் பிடிக்கப்படும் விலங்குகள் மற்றும் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு வனத்துறை அருகே சுமார் மூன்று அடி நீளமுள்ள மண்ணுளி பாம்பு ஊர்ந்து சென்றுள்ளது. இதனை அப்பகுதியில் போஸ்டர் ஒட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் ஆர்வமுடன் பார்த்து கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த இரண்டு காவலர்கள் அதனை மீட்டனர். வனத்துறை அலுவலகம் முன்பு பாம்பு பிடிபட்டதால் காவலர்கள் வனத்துறை கதவை பலமுறை தட்டியும் திறக்கப்படவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் யாரும் எடுக்கவில்லை. இதனால் ரோந்து பணியில் இருந்த உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் பாம்பு ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறை ஊழியர் கண்ணதாசன் வந்து மண்ணுளி பாம்பை பெற்றுச் சென்றார். தற்போது வனத்துறை அலுவலகத்தில் பாதுகாக்கப்படும் பாம்பு பின்னர் அடர் வனப்பகுதியில் விடப்பட உள்ளது.
புதுவை முதலியார்பேட்டையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து ரொக்க பணம், கார் முதலியவை பறிமுதல் செய்யப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை உதவி ஆய்வாளர் முகமது ஷேக் அலாவுதீன் மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது உப்பளம் தமிழ்தாய் நகர் சாரதாம்பாள் நகரில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணம் வைத்து சிலர் சூது விளையாடுவதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அந்த ஹோட்டலுக்கு சென்று போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்த ஒரு அறையின் கதவை திறந்து பார்த்தபோது சிலர் சீட்டு விளையாடி கொண்டிருந்தனர். அறைக்குள் செல்ல போலீசார் முற்பட்ட போது அங்கிருந்த பாஸ்கர் என்பவர் அறைக்குள் விடாமல் போலீசாரை தடுத்து நிறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் உள்ளே சென்று பார்த்தபோது சிலர் சூது விளையாடி கொண்டிருந்தனர். சூது விளையாடிய ஒன்பது பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் இரண்டு அறைகளை வாடகை எடுத்து ரம்மி விளையாடி கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் விளையாடிய சீட்டுக்கட்டுகள், பாயிண்ட் எழுத வைத்திருந்த நோட்டு புத்தகம், பந்தய பணம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபது ரூபாய், செல்போன்கள், கார் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. வீராம்பட்டினம் செங்கழு நீரம்மன் ஆலய கொடியேற்றத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழு நீரம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தேர் திருவிழா வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலய கொடிமரத்திற்கு அபிஷேகங்கள் செய்து கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொடி ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளின் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு மற்றும் வீராம்பட்டினம் கிராம குழு கிராம மக்கள் செய்திருந்தனர். புதுவையில் நாளை முதல் மூன்று நாட்கள் உலக திரைப்பட திருவிழா நடைபெறவுள்ளது. புதுச்சேரி திரை இயக்கம், அலையன்ஸ் பிரான்சிஸ் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் இணைந்து இரண்டாவது உலக திரைப்பட திருவிழாவை நடத்த உள்ளனர். நாளை தொடங்கி மூன்று நாட்கள் அலையன்ஸ் பிரான்சிஸ் ஆடிட்டோரியத்தில் இந்த விழா நடைபெற உள்ளது. ஒன்பது தேசிய விருதுகளை பெற்ற பிரபல திரைப்பட எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் கலந்து கொண்டு விழாவினை தொடக்கி வைக்க உள்ளார். சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முதல் திரைப்படமான பிரெஞ்சு மொழி டோரி அண்ட் லொகிடா திரைப்படத்தை திரையிட்டு தொடக்கி வைக்க உள்ளார். ஒன்பதாம் தேதி காலை ஸ்பெயின் திரைப்படம் திரையிடப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து திரைப்படங்களின் எதிர்காலம் என்ற தலைப்பில் எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத்துடன் இயக்குனர் சிவகுமார் பங்கேற்கும் கலந்துரையாடல் நடைபெற உள்ளது. தொடர்ந்து பிற்பகல் யோகிய மொழி படமான லிவிங் என்ற திரைப்படமும் மாலை ஆறு மணிக்கு மனிதர்கள் என்ற தமிழ் திரைப்படமும் திரையிடப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து மனிதர்கள் திரைப்படத்தை உருவாக்கிய திரைக்கலைஞர்களுடன் பார்வையாளர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மூன்று நாள் திரைப்பட விழாவில் அனைவருக்கும் அனுமதி இலவசம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி திரையியக்க செயலாளர் பச்சையம்மாள், அலையன்ஸ் பிரான்சிஸ் இயக்குனர் லோரன் ஷாகிஸ்கு ஆகியோர் செய்துள்ளனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாளையொட்டி அரசு சார்பில் அவரது படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்திற்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்தில் இருந்து ஊர்வலமாக வந்து அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நரம்பை மற்றும் மூர்த்தி குப்பத்தில் மேம்பாட்டு பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் மூலம் ஏம்பலம் தொகுதி நரம்பை கிராமத்தில் ஒன்று புள்ளி இரண்டு நான்கு கோடி ரூபாய் செலவில் வலைப்பழுது பார்க்கும் கூடம் அமைக்கவும், நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் குளிர்பதன சேமிப்பு கிடங்கு அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோல பாகூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்தி புதுக்குப்பம் கிராமத்தில் அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு லட்சம் ரூபாய் செலவில் வலைப்பழுது பார்க்கும் கூடம் அமைக்க ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். Doctor Kalaignar R N T அறக்கட்டளை துவக்க விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை மாநில திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் நிதிஷ் தலைமையில் doctor Kalaignar R N T சமூக நலன் மற்றும் கல்வி அறக்கட்டளை துவக்க விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக நாஞ்சில் சம்பத் கலந்து கொண்டு அறக்கட்டளை துவக்கி வைத்து மாணவ மாணவியருக்கு லேப்டாப், சைக்கிள், காது கேளாதவர்களுக்கு காது கேட்கும் கருவி, உடல்நலம் முடியாதவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், மூன்று சக்கர சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு சயின்ஸ் சார்பில் மனித சங்கிலி நடைபெற்றது. புதுச்சேரி விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் சார்பில் உலக உறுப்புகள் தானம் குறித்த விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் கணேசன் வழிகாட்டுதலின்படி அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரிகளின் டீன் பேராசிரியர் செந்தில்குமார் ஆலோசனையின்படி கல்லூரியின் இயக்குனர் ஆண்ட்ரூ ஜான் விருந்தினர்களை வரவேற்று பேசினார். அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் மணி தலைமை தாங்கி நினைவு பரிசு வழங்கினார். சிறப்பு விருந்தினராக குடும்ப நலத்துறை இயக்குனர் டாக்டர் செவ்வேல் கலந்து கொண்டு உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மாணவர்கள் அதற்கான விழிப்புணர்வை சமுதாயத்தில் பரப்பும் தலைமை தூதர்களாக செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கௌரவ விருந்தினராக டாக்டர் குமார் கலந்து கொண்டு ஒருவர் இறந்த பின் அவரது உறுப்புகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது, அதன் நோக்கம் என்ன என்பது குறித்து விளக்கி பேசினார். சோட்டோ அமைப்பை சேர்ந்த ஞானசேகரன், தனலட்சுமி, டாக்டர் மணிகண்ட பிரபு ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். மேலும் கிட்னி ஹெல்த் இந்தியா அமைப்பை சேர்ந்த மருத்துவர் பிரபு, டாக்டர் சுபசாந்தினி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உறுப்பு தானம் குறித்த உறுதிமொழி ஏற்கப்பட்டது. உலக உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு மனித சங்கிலி அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியில் தொடங்கி கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் நிறைவுற்றது. நிகழ்ச்சியில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி ஏஜிஎம் டாக்டர் பிரசன்னா தன்வந்திரி, போக்குவரத்து காவல்துறை அதிகாரி விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை சார்பில் தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மாணவ மாணவியர் ஒருங்கிணைப்புடன் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி பேராசிரியர் அனுசியா வரவேற்புரையாற்றினார். தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் நிகழ்ச்சியில் பேசுகையில், ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பொதுமக்களிடையே தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த வாரம் அனுசரிக்கப்படுவதாக கூறினார். மேலும் குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். மருத்துவ அதிகாரி ரெஞ்சு மேத்யூஸ் மற்றும் சூர்யா ஆகியோர் பேசுகையில், பாலூட்டும் தாய்மார்கள் உண்ணக்கூடிய சரிவிகித சத்தான உணவுகள் மற்றும் தாய்ப்பால் புகட்டும் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மருத்துவ அதிகாரி சுஜாதா, நவனிதா, உதவி பேராசிரியர் அன்னி ஜெனிஃபர் மற்றும் சுகாதாரத்துறை உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளையொட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு ஷாமியானா போன்ற பொருட்கள் அர்ப்பணிக்கப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் புதுவை முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
அந்த வகையில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஏற்பாட்டில் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஆலங்குப்பம் சஞ்சீவி நகர் மற்றும் மீனவ கிராமங்களான கனகச்செட்டிக்குளம், பெரிய காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுப நிகழ்ச்சிகளுக்கு அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஷாமியானா, நாற்காலிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள், அரசு பள்ளி விழாக்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஷாமியானா, நாற்காலிகள் தேவைப்படுபவர்கள் பிள்ளைச்சாவடியில் உள்ள அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை அலுவலகத்தையும் தனது இல்லத்தையும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், காலாப்பட்டு தொகுதி மக்கள் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் பல்வேறு இடங்களில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பொறையூர் சண்முகா கோல்டன் சிட்டிக்கு சாலை வசதி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதேபோல கோனேரிக்குப்பம் சந்திரமௌலீஸ்வரர் நகர் பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்காக பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் வசந்தம் நகருக்கு கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை வசதி அமைக்கும் பணிக்காக நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் அன்னை சுப்புலட்சுமி நகர் பகுதிக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்காக நாற்பத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழு ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் பணிகளை துவக்கும் பூமி பூஜை நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணன்குமார் மற்றும் அவரது துணைவியார் அன்ன பிரபாவதி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நெசவு தொழிலாளர்களுக்கு இருபது சதவிகித கூலி உயர்வு இந்த மாதம் முதல் அமல், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சாலையில் சென்ற மண்ணுளி பாம்பை மீட்ட போலீசார் இரண்டு மணி நேரம் வனத்துறை முன்பு காத்திருந்த அவலம். புதுவையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஒன்பது பேர் கைது, நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பணம், செல்போன் மற்றும் கார் பறிமுதல். வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் கோவில் கொடியேற்றம், ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.